எங்களை வாழ வைக்கும் நீங்கள் எங்களுக்கும் குடும்பத் தலைவர். இந்த பிறவி உங்களுக்கானது, உங்களுக்கு பிறகு udhayanidhiக்கு என பரம்பரை அடிமை சாசனம் எழுதி தந்தார் அமைச்சர் kn nehru.
தலைவர் அவர்களே, தலைவர் மட்டுமல்ல, நாங்கள் உங்கள் அழைப்பது குடும்ப தலைவர் என்று நாங்கள் அழைக்கிறோம். காரணம், எங்களை வாழ வைத்து எங்களை மக்கள் மத்தியிலே மரியாதை செலுத்தி எங்களை வாழ வைக்கின்ற நீங்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்ப தலைவர். ஆனால் இந்த பிறவி உங்களுக்கானதா பிறவி. உங்களுக்கு பிறகு இளைஞரணி செயலாளர் நம்முடைய udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்கிற போது நாங்கள் அதை நிறைவேற்றுவோம். நீங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவோம்.
அவருக்கே சவால் விடும் வகையில் பாராளுமன்ற வேட்பாளராக நிற்க வாய்ப்பு கொடுத்தமைக்காக நானும் என் குடும்பமும் கோபாலபுர குடும்பத்திற்கு அடிமையாக இருப்போம் என்று உணர்ச்சி வசப்படும் ஈஸ்வர சுவாமி.
நான் மட்டுமல்ல, எனது ஒட்டுமொத்த குடும்பம் வாழ்நாள் பூராவும் கோபாலபுரம் குடும்பத்திற்கு அடிமையாகவும் அவர்களுக்கு நம்பிக்கையாகவும் இருப்போம் என்பதை முதலில் உறுதிபட தெரிவித்துக் கொண்டு.
திமுகவில் இந்த கொத்தடிமை போட்டியில் அடுத்து rajakannappan.
திராவிட இயக்கம் என்பது தலைவருக்கு பிறகு பெரிய தலைவர்களாக இருந்தால் மறைந்து விட்டார்கள். ஒரே ஒரு தலைவர் இருக்கிறார், நம்முடைய தளபதி அவர்கள். அவருக்கு பின்னால் நீங்கள் வர வேண்டும் என்று.
நெக்ஸ்ட் e.v.velu.
கந்தபுராணத்திலே துணையாக வீரபாகு வந்தான். கம்பராமாயணத்திலே ராமனுக்கு துணையாக அனுமன் வந்தான். மகாபாரதத்திலே தர்மனுக்கு துணையாக கண்ணன் வந்தான். ஏன் குலோத்துங்க சோழனுக்கு துணையாக கருணாகர தொண்டைமான் வந்தான். ஈழத்தமிழ் மன்னன் நம் சொந்தம் இலங்கேஸ்வரனுக்கு துணையாக இந்திரஜித்து வந்தான். ராஜராஜ சோழனுக்கு துணையாக ராஜேந்திர சோழன் இருந்ததைப் போல இந்த கழகாட்சி கட்டி முடிப்பதற்கு என் தளபதிக்கு துணையாக இருந்தது என் தம்பி udhayanidhi stalin என்று சொன்னால் அது மிகையாகாது.
கட்சியிலும் வயசுலையும் நான் சீனியர் இல்லை, அடிமைத்தனத்திலும் நான் செத்தப்புறமும் அடிமடா பாரு என் சாசனத்தை அசத்தல் duraimurugan.
எனக்கென்று எடுக்கிற அந்த புதைக்குழிக்கு மன்னா முதல் சமாதியில் ஒரு வரி எழுதினால் போதும், கோபாலபுரத்து விசுவாசி இங்கே உறங்குகிறான் என்று எழுதியிருந்தால் போதும்.
இதெல்லாம் ஒரு பிழப்பு. கரடியே காரி துப்புதுடா.